வணக்கம் நண்பர்களே, இப்போ சமைச்ச சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் மனதிலும் நாவிலும் சுவை என்றென்றும் நிலைக்கட்டும். வணக்கம் நண்பர்களே, இப்போ சமைச்ச சேனல் பேர் வந்து நாங்கள் வந்து Lakshmi சமையல்ன்ற பேரில் மாற்றிருக்கோங்க. இன்றைக்கி வந்து நான் வந்து Soya manchurian தாங்க பண்ண போகிறேன். இது ஃபஸ்ட் டைம்ன்றதால எப்படி வருதுன்னு தெரியல. வாங்க நான் என்னென்ன சேர்க்குறேன்றதை நீங்கள் பார்க்கலாம். நான் வந்து நூற்றி ஐம்பது கிராம் எடுத்து வச்சுருக்கேங்க. இது சுடு தண்ணியில் போட்டு ஒரு கால் ஹவர் ஊறட்டும். இது வந்து சுடு தண்ணியிலே கால் ஹவர் இருக்கட்டுங்க. கால் ஹவர் கழித்து நம்ம எடுத்து பார்க்கலாம். கால் ஹவர் ஆயிடுச்சுங்க. இதை நல்லா நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதில் நிறைய நொர நொறையாக இருக்கும், அது வராத அளவுக்கு வாஷ் பண்ணிக்கலாம். நான் வந்து இது நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதில் மசாலா போட்டு நம்ம ஊற வச்சிடலாம். ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூளுங்க, தனி மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாங்க. இதை போட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கிறேங்க. நம்ம வந்து இது நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் நல்லா ஊறட்டுங்க. நல்லா ஊறிடுச்சுங்க. இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து எண்ணெயும் சூடாயிடுச்சு. அதில் போட்டு எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ Lakshmi சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி கலர் ஆனதும் நம்ம இதை எடுத்துடலாம். இருக்கிற எல்லாமே இது மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாங்க. சோயா பொரிச்ச பேன்லேயே வந்துட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறாங்க. எண்ணெய் போட்டு பூண்டு தட்டி போட்டு வதக்கிக்கலாம்.
கொஞ்சம் வதங்கினதும் வெங்காயத்தை போட்டுக்கலாங்க. கொஞ்சம் வந்து ஸ்கொயர் ஸ்கொயராக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா வதக்கிக்கலாம் இதை கொஞ்சம். இப்போ குடமிளகா வந்து அதே மாதிரியே கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் போட்டு வதக்கிக்கலாம். சோயா சாஸ் கொஞ்சம், க்ரீன் சில்லி சாஸ் கொஞ்சம், டொமேட்டோ சாஸ் கொஞ்சம் போட்டிருக்காங்க. நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். கிரேவிக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கணும். நான் இது ஃபஸ்ட் டைம்ன்றதால கம்மி கம்மியாக போட்டிருக்கேன். பெப்பர் தூள், கார்ன்ஃப்ளவர் பவுடர் வந்து கொஞ்சம் கரைச்சி ஊற்றிக்கலாம். அதிலே கொஞ்சம் தண்ணியும் கலந்து விட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கிறேன். நம்ம இது கிரேவிக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. நான் இது ஃபஸ்ட் டைம்ன்றதால எனக்கு வந்து அது தெரியல எவ்வளோ ஊற்றுறதுன்றது. கொஞ்சம் நான் கெட்டியாக தான் பண்ணுறேன். இப்போ சோயாவை நம்ம வறுத்து வச்சதை அதில் போட்டு கலந்துக்கலாம். Soya manchurian ரெடி ஆயிடுச்சுங்க. எப்படி வந்திருக்கு பாருங்கள், நல்லா வந்திருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நான் வந்து சோயா வந்து செஞ்சது வந்து கொஞ்சம் ட்ரை ஆகிடுச்சுங்க. இன்னும் கொஞ்சம் நான் வந்து கார்ன்ஃப்ளவர் பவுடர் போட்டிருக்கலாம். அது போடாமல் இருந்தால் தான் கொஞ்சம் ட்ரை ஆகிடுச்சு. அதோட வந்து நம்ம சாஸு, இந்த சில்லி சாஸும் கொஞ்சம் போட்டிருக்கலாம். ஆனால் நான் வந்து எங்களுக்கு கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு காரம் வேணும் அப்படின்றவங்களுக்கு நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம்.